அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி ஹிஸ்பில்லாஹ். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். யா அய்யுஹல்லதீன ஆமனூ குத்திப அலைக்குமுஸ் ஸியாமு கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன். கண்ணியத்திற்கும் மதிப்பிற்கும் உரிய இஸ்லாமிய பெரியோர்களே, சகோதர சகோதரிகளே, புனிதமிக்க ரமதான் மாதத்தின் நோன்பை பற்றி அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா தன்னுடைய அருள்மறையாம் திருக்குர்ஆனிலே சொல்கிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனூ, ஈமான் கொண்ட என்னுடைய விசுவாசிகளே, குத்திப அலைக்கும் ஸியாம், உங்களுக்கு நோன்பு கடமையாக ஆக்கப்பட்டு விட்டது. கமா குத்திப அலல்லதீன மின் கப்லிக்கும் லஅல்லக்கும் தத்தகூன், இந்த நோன்பை உங்களுக்கு மாத்திரம் நான் கடமையாக ஆக்கியிருக்கிறேன் என்று நினைக்காதீர்கள். உங்களுக்கு முன்பு வந்த எத்தனையோ சமுதாயத்தாருக்கு நான் இந்த நோன்பை கடமையாக ஆக்கியிருக்கிறேன் என்று அல்லாஹு தாலா நோன்பு பிடிக்க கஷ்டமாக இருந்தால் முன்னோர்களை நினைத்து அந்த நோன்பை நீங்கள் சுலபமாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்று ஒரு ஆறுதலுக்காக சொல்கிறான். லஅல்லக்கும் தத்தகூன், இந்த நோன்பை நீங்கள் நோற்பதனால் உங்களுக்கு தக்குவா ஏற்படும் என்று அல்லாஹு தாலா சொல்லி காட்டுகிறார். புனிதமிக்க ரமதான் மாதத்தில முஸ்லிமான வயது வந்த புத்தி உடைய ஆண்கள் பெண்கள் உடல் சக்தி உடைய அத்தனை நபர்களும் ரமதான் மாதத்தில் பரதான நோன்பை நோற்பது கட்டாய கடமையாகும். ஒரு நோன்பை விட்டாலும் கூட அல்லாஹ்விடத்தில் குற்றவாளியாக ஆகுவார்கள். நோன்பு பிடிக்க சக்தி இல்லாதவர்கள், ரொம்ப வயது அல்லது ரொம்ப வயது முதிர்ந்து அதனால் நோன்பு பிடிக்க முடியாதவர்கள், இவர்களெல்லாம் ஒரு நாளைக்கு 1.25 கிலோ அரிசி என்ன செய்யணும், சதக்கா செய்யணும். இது மார்க்கத்தினுடைய சட்டம். நோன்பு என்பது இரவு சூரியன் மறைந்ததிலிருந்து, அதாவது மகரிபு நேரத்திலிருந்து காலை சுபுகு நேரம் வருவதற்கு முன்னர் பரதான நோன்பா சுன்னத்தான நோன்பா அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும், நியத்து செய்யறது கட்டாய கடமையாகும். இது ஒரு பரது, நியத்து ஒரு பரதாகும். ஹனபி மதாபுல காலையில மத்தியான நேரம் உச்சி சாய்கின்ற வரை நியத்து செய்யலாம். ஷாபி மதாபுல சுபுகு வக்து வர முந்தைய என்ன செஞ்சிடணும், நியத்து செய்திடணும். நியத்துங்கிறது கல்புல இருக்கணும். வாயால நியத்து செய்யறது சுன்னத்து தான். கல்புல இந்த வருஷத்தின் ரமதான் மாதத்தின் பரதான் நோன்பை அதாவாக நாளை பிடிக்க நியத்து செய்கிறேன் அல்லாவுக்காக என்று கல்பிலே நினைப்பது பரதாகும். அதை நாம் என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ளணும். இது நோன்புக்கு ரெண்டு பருது, அதுல ஒண்ணு நியத்து. ரெண்டாவது, அதிகாலை நேரம் சுபு சாதிக்கிலிருந்து சூரியன் மறைகின்ற வரை சாப்பிடாமல் குடிக்காமல் இல்லாருடன் இணையாமல் இருப்பது கட்டாய கடமையாகும். இந்த நோன்பு கமாபுத்தி பாலம் கபிலிக்கும் ஈமான் கொண்டவர்களே உங்களுக்கு முன்பு வந்தவர்களுக்கும் நோன்பு கடமையாக இருந்தது என்று அல்லாஹ் சொல்கிறான். நோன்பிலே சிறந்த நோன்பு எது தெரியுமா? ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அஃதலு சியாமி சியாமு தாவூத், அஃதலு சலாத்தி சலாத்து தாவூத் அலைஹிஸ்ஸலாம். நோன்பிலே சிறந்தது தாவூது நபியினுடைய நோன்பு, தொழுகையிலே சிறந்தது தாவூது நபியினுடைய தொழுகை என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றார். ஏன்னா தாவூது அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் வருடம் பூரா நோன்பு வைப்பாங்க. எப்படி நோன்பு வைப்பாங்க? ஒரு நாளைக்கு நோன்பு வைப்பாங்க, மறு நாளைக்கு நோன்பு விட்டுருவாங்க, அடுத்த நாள் நோன்பு வைப்பாங்க, அடுத்த நாள் நோன்பு விட்டுருவாங்க. இப்படி காலம் பூரா அவங்களுடைய வளமையே இதுதானா. சுப்ஹானல்லாஹ். நாம ரமதான் மாதம் நோன்பு வைக்கிறதுக்கு பெரிய சிரமம்னு நினைக்கிறோம் நம்ம பலர்கள். ஆனா தாவூத் அலைஹிஸ்ஸலாம் காலம் பூரா ஒரு நாள் நோன்பு, ஒரு நாள் நோன்பு திறந்து சாப்பிடுறது, மறுநாள் நோன்பு, இப்படி இருந்திருக்காங்கன்னா அது எவ்வளவு பெரிய தியாகம். அப்ப இவங்களுக்கெல்லாம் கஷ்டம் தெரியாது. ஏன்னா நோன்பு தொடர்ந்து நோன்பு வைக்கும் போது அந்த நோன்பில் அவர்களுக்கு ஒரு இன்பம் ஏற்படும். அந்த நோன்பை என்ன செய்வாங்க, தொடர்ந்து வச்சுக்கிட்டே இருப்பாங்க. எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதான் மாதம் பிறப்பதற்கு ஒரு நாள் முன்பு சஹாபிகள் மத்தியில் ஒரு பயான் செய்தார்கள். இந்த ஹதீஸை ஹஜ்ரத் சல்மான் பார்சி ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, யா அய்யுஹன்னாஸ் கத் அதல்லக்கும் ஷஹ்ருன் அதீமுன் ஷஹ்ருன் முபாரக்கும். ஓ அருமை என்னுடைய தோழர்களே, ஜனங்களே, உங்கள் மீது ஒரு மிகச் சிறந்த ஒரு நன்மையில் அதிகமாக தரக்கூடிய பெரிய மாதம், முபாரக்கான மாதம் நிழலிட்டிருக்கிறது. ஷஹருன் ஃபீஹி லைலத்துன் கைரும் மின் அல்ஃபி ஷஹர். அந்த மாதத்தில் தான் 1000 மாதங்கள் அமல் செய்கின்ற அமலை விட சிறந்த அமலை பெற்று தரக்கூடிய லைலத்துல் கதிர் இருக்கிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். அந்த மாதத்தில் நீங்கள் செய்கின்ற ஒரு ஹைரான செயலுக்கு, ஒரு நன்மையான செயலுக்கு அல்லாஹ் தாலா மற்ற மாதத்தில் ஒரு ஃபர்தை செய்த சவாபை தருவான். ரமதான் மாதத்தில் நீங்கள் ஒரு ஃபர்தை செய்தால் மற்ற மாதத்தில் 70 முறை ஃபர்தை நிறைவேற்றிய நன்மையை தருவான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இப்ப ரமதான் மாதத்தில் ஒரு நாள் சுபு தொழுகிறோம்னு வைங்க, மற்ற மாதத்துல 70 நாட்கள் சுபு தொழுத நன்மையை ஒரு ஃபர்துக்கு அல்லாஹ் தாலா தந்து விடுகின்றான் என்றால் இந்த ரமதான் மாதம் எவ்வளவு புனிதமானது. மேலும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மன் ஃபத்தர ஃபீஹி சாயிமன், யார் ரமதான் மாதத்தில் ஒரு நோன்பாளிக்கு நோன்பு திறக்க செய்கிறாரோ அவருடைய பாவங்களை அல்லாஹு தாலா மன்னித்து விடுவான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது மாத்திரமல்ல, உஅத்திக ருக்பத்துஹு மினன் நார், நோன்பாளியை நோன்பாக திறக்க செய்வதனால் அவரை நரகத்திலிருந்து யார் நோன்பு திறக்க அவருக்கு டிபன் கொடுத்தாரோ, சாப்பாடு கொடுத்தாரோ அவரே அல்லாஹு தாலா நரகத்திலிருந்து விடுதலை செய்கிறான். ஒக்கானலுகும் அஜ்ருஹு மிஸ்லு அஜ்ரிஹி, நோன்பாளிக்கு என்ன நன்மை கிடைக்குமோ அவருக்கு நோன்பு திறக்க வச்சவருக்கும் கிடைக்கும். மின் கைரி எந்தகிச, மின் அஜ்ரிஹி ஷைஉம் மின்ஹு, நோன்பாளிக்கு எந்த நன்மையும் குறையாது, குறையாம அவருக்கு கிடைக்கிற நன்மை போன்ற நன்மையை அல்லாஹ் தாலா நோன்பு திறக்க செய்தவருக்கு கொடுத்து விடுவான் என்றார்கள். அப்போ நோன்பாளிக்கு நோன்பு திறப்பதற்கு சாப்பாடு கொடுப்பதற்கு எவ்வளவு பெரிய சவாபு கிடைக்குது. அது மாதிரி மன் ஹஃபஃப அல்லாஹு அன் மம்லூகிஹி கஃபரல்லாஹு துனூபஹு, எந்த முதலாளிகள் தன்னுடைய தொழிலாளிகளுக்கு ரமதான் மாதத்தில் வேலையை சுலபமாக்குகிறார்களோ அந்த முதலாளிகளுடைய பாவங்களை அல்லாஹ் மன்னித்தர்றான், வாழ்த்தகவும் நரகத்தை விட்டு அவரை விடுதலை செய்கிறான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்ப ரமதான் மாதத்திற்கு அவ்வளவு பெரிய சிறப்பு இருக்கிறது. இந்த மாதங்கள் மொத்தம் 12, அதுல ரமதான் ஒன்று. இந்த குர்ஆன் இறங்குவதற்கு முன்னர் ரமதான் ஒரு சாதாரண மாதமாகத்தான் இருந்தது. ஆனா ரமதானுக்கு எவ்வளவு பெரிய சிறப்பு பாருங்க. ஷஹ்ரு ரமதான் அல்லதி உன்சில ஃபீஹில் குர்ஆன், இந்த ரமதான் மாதத்தில் குர்ஆன் இறங்கியதினால் ரமதான் புனிதம் பெற்றது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான். உலகத்துல சில பொருளை பார்க்கிறோம், அது சாதாரண பொருளா தான் இருக்கும். ஆனா அந்த பொருள் சிறந்த உயர்ந்த சில பொருட்களோடு சேரும் போது சாதாரண பொருளும் சிறந்த பொருளாக ஆகிவிடும். இபாதத்தோடு சேரும் போது ஆதத்து இபாதத்தாக ஆகிவிடும். உதாரணமாக லைலத்துல் கதிர் இருக்கிறது. அது லைலத்துல் கதிர் ரமதான் மாதத்தில் அல்லாஹ் தஆலா வச்சிருக்கிறதுனால அந்த லைலத்துல் கதிர் 1000 மாதங்களை விட சிறந்தது. எத்தனையோ இரவுகள் வருகின்றன, அதுல ஒரு இரவு. ஆனா ரமதான் மாதத்துல அல்லாஹ் தஆலா லைலத்துல் கதிர் வச்சு மிக சிறப்பாக ஆக்கி விடுகிறார். அது மாதிரி ஜும்மா நாள் எத்தனையோ நாட்கள்ல ஜும்மா நாளும் ஒரு நாள். ஆனா அந்த ஜும்மா நாள்ல ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்பட்டாங்க. இப்படி எத்தனையோ சிறப்புகள் இருக்கிறது. அந்த நல்லோர்களுடன் ஜும்மா நாள் சிறப்பு பெறுவதனால் ஜும்மா நாளுக்கு தனி பவரும் அந்தஸ்தும் வந்து விடுகிறது என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். அத மாதிரி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலில் செருப்பு போட்டிருந்தாங்க. அவங்க காலில் போட்டிருந்த அந்த காலணி அவங்க போடுவதற்கு முன்னர் சாதாரண செருப்பாக சாதாரண காலணியாகத்தான் இருந்தது. ஆனால் அந்த சாதாரண செருப்பு எப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலுக்கு வந்து விடுகிறதோ அந்த செருப்புக்கும் தனி சிறப்பு வந்து விடுகிறது இல்லையா? இப்ப இன்னைக்கு நிறைய இடங்கள்ல ரசூலுல்லாஹ்வுடைய புனித பொருட்கள் உள்ளன, அதுல செருப்பும் இருக்கிறது. அந்த செருப்பெல்லாம் நம்மளுடைய தலையில தூக்கி என்ன செய்யறோம், வச்சுக் கொள்கிறோம். அது மாதிரி சட்டை நபிமார்கள் வலிமார்கள் தன்னுடைய உடல்ல போடுவதற்கு முன்னர் அது சாதாரண சட்டையாக இருக்கிறது. ஆனால் நபிமார்கள் அவுலியாக்கள் மகான்கள் எல்லாம் போட்ட பிறகு அந்த சட்டை ட்ரெஸ்ஸுக்கு தனி மதிப்பு. உதாரணத்துக்கு இத்ஹபு பிகமீசி ஹாதா பால்குஹு, இந்த சட்டையை கொண்டு போய் என்னுடைய தந்தையின் முகத்திலே போடுங்கள், இழந்துவிட்டு அவருடைய கண் பார்வை திரும்ப கிடைத்துவிடும் என்று ஹதரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் சொன்னதாக அல்லாஹ் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். ஏன்னா அழகு திருமகன் அழகு பெருமகன் கொவ்வை கனியமுதன் யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை பிரிந்து அவருடைய நீண்ட நாட்களாக பிரிந்து அவருடைய தந்தை யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அழுது அழுது கண்கள் எல்லாம் கண் தெரியாம போச்சு. அப்ப இந்த சட்டையை போட்ட உடனே கண் பார்வை வந்தது. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அது மாதிரி எம்பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போட்டிருந்த சட்டைகள் அவங்க போடுவதற்கு முன்னர் அது சாதாரண துணி தான், சாதாரண சட்டை தான். ஆனா ஹதீஸ்ல பாக்குறோம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வஃபாத்திற்கு பிறகு ரசூலுல்லாஹ் தன்னுடைய உடல்ல போட்டு அலங்கரிச்ச ஜிப்பாவை ரசூலுல்லாஹுடைய மைத்துனி ஹஜ்ரத் அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா நோயாளிகளுக்கு அந்த ஜிப்பாவை தண்ணீரை முக்கி புழிஞ்சு அந்த தண்ணியை கொடுப்பாங்களாம், நோய் நிவாரணம் பெற்றுவிடும். அப்போ சாதாரண சில பொருட்கள் மகான்கள், நபிமார்கள், வலிமார்களோடு தொடர்பு பெறும்போது அது மிக சிறந்த அந்தஸ்தை பெறுகிறது. அது மாதிரி ரமதான் மாதம் 12 மாதத்தில் ஒன்று. ஆனால் அந்த ரமதான் மாதத்தில் அல்லாஹ் தாலா எல்லா வேதங்களுக்கும் தலைவராக இருக்கிற திருக்குர்ஆனை இறக்குனதுனால ரமதான் மாதத்திற்கு தனி சிறப்பு. அப்ப அந்த ரமதான் மாதத்தை என்ன செய்து விடக்கூடாது, நாம் வீணடித்து விடக்கூடாது. அது மாதிரி இன்னொரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, மன் சாம பி சபீலில்லாஹி பஅதல்லாஹு வஜஹஹு அனின் நாரி ஹரீபன். அல்லாஹு தாலா அவனுக்காக யார் ஒரு நோன்பை நோக்கிறாரோ அவருக்கும் அவருடைய நரகத்திற்கும், அவரை விட்டு நரகத்தை விட்டு அவருடைய முகத்தை அல்லாஹு தாலா ஹரீஃப் அளவிற்கு தூரமாக்கி விடுகிறார். ஹரீஃப்னா என்ன? கமா பைன சமாய் உள்ளார்தி, வானத்திற்கும் பூமிக்கும் எவ்வளவு தூரமோ அந்த அளவிற்கு நோன்பாளியை விட்டு நரகத்தை அல்லாஹு தாலா தூரமாக்கி விடுகிறான். ஒரு நோன்புக்கு ரசூலுல்லாஹ் சொல்றார், மன் சாம யோமன் ஃபீ சபீலில்லாஹி, ஒரு நோன்புக்கு இவ்வளவு பெரிய சவாபுன்னா ரமதான் மாதம் பூரா நோன்பு வைக்கிறது, அப்புறம் ஒவ்வொரு மாதமும் 13, 14, 15ல ஐயாமுல் பீதுல நோன்பு வைக்கிறதுக்கெல்லாம் அல்லாஹ் தாலா எவ்வளவு பெரிய சவாபை நமக்கு தருவான் என்பதை நாம் என்ன செய்யணும், புரிந்து கொள்ளணும். இன்னொரு ஹதீஸ்ல ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, மன் சாம ரமதான ஈமானன் வ இஹ்திசாபன் உஃபிர லஹு மா தகத்தம் மின் தம்பிஹி. ரமதான் மாதத்தில் ஈமானுடன் இஹ்லாசுடன், அதாவது கலப்பற்ற எண்ணத்துடன் அல்லாஹ்வுக்காக யார் நோன்பு வைக்கிறாரோ அவர் நோன்பு அல்லாஹ்வுக்காக வைக்கணும். இந்த மருத்துவர்கள் சொல்றாங்க, நோன்பு வச்சா கொலஸ்ட்ரால் போகும், சுகர் போகும்னு சொல்றாங்க. அப்போ ஒருத்தர் சுகர் போறதுக்காக கொலஸ்ட்ரால் போறதுக்காக நோன்பு வைக்கிறாரு, அப்படி நோன்பு வச்சா அவருக்கு சவாபு கிடைக்காது. அதனாலதான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இஹ்லாஸ் அல்லாஹ்வுக்காக, அது நோய் போனாலும் சரி போகாட்டாலும் சரி, அல்லாஹுக்காக யார் ஈமானோடு இஹ்லாசோடு நோன்பு வைக்கிறாங்களோ அல்லாஹு தாலா அவருடைய பாவங்களை எல்லாம் மன்னித்தர்றான். மன் சாம ரமதானோ உஃபிர லஹு மா தகத்தம் மின் தம்பி. அது மாதிரி ஒமன் சாம ஒமன் காம ரமதான ரமதான் மாதம் இரவிலே எவர் நின்று வணங்குகிறாரோ உஃபிரலஹு மா தகத்தம மின் தம்பி, அவருடைய முன் பாவங்களையும் அல்லாஹ் தஆலா மன்னித்தார். ஒமன் காம லைலத்துல் கத்ரி, லைலத்துல் கத்ருடைய இரவிலே யார் இறைவனுக்கு நின்று இபாதத் செய்கிறாரோ அவருடைய முன் சென்ற பாவங்களையும் அல்லாஹ் தஆலா மன்னித்து விடுகிறான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. அப்ப ரமதான் நோன்பு, ரமதான் இரவிலே வணக்கம் செய்வது, லைலத்துல் கத்ரிலே வணக்கம் செய்வதனால் முன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டு விடுகின்றன. அப்ப ரமதான் மாதம் நோன்பு நோற்றாலே முன் பாவங்களையும் எல்லாம் மன்னித்து விடுகிறான். அப்புறம் இரவுல வணங்குறதுனால என்ன பாவம் இருக்கும் அப்படின்னு கேட்டா, ரமதான்ல நோன்பு இருக்கிறதுனால முன் பாவம் போயிடுது. அப்ப முன் பாவங்கள்லாம் எல்லாம் அழிஞ்ச பிறகு நம்மள்ட்ட பாவம் இல்லாமல் இருக்குது. அப்ப இரவுல நின்று வணங்குறதுனால திரும்பவும் முன் பாவம் அழியுதுன்னா அது எப்படி போன பாவம் எப்படி அழியும் அப்படின்னா, பெரும் பாவங்கள் செய்திருந்தால் அதை அல்லாஹ் தாலா சின்ன பாவமா மாத்திடுவான். அப்ப லைலத்துல் கத்ர்ல நின்று வணங்கினா அல்லாஹ் தாலா தவாப மேலும் மேலும் என்ன செய்வான், அள்ளி தந்து விடுவான். அல்லாஹ் தாலாவோட நெருக்கமும் உயர்ந்த தரஜாவும் கிடைக்கும் என்பது இந்த ஹதீஸினுடைய கருத்துக்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். எனவே அல்லாஹு தாலா இந்த உம்மத்துக்கு குறைஞ்ச ஆயுள தான் கொடுத்திருக்கிறான். பழைய காலத்து நபிமார்களுடைய உம்மத்துமார்கள் 500 ஆண்டு 1000 ஆண்டு வாழ்ந்தார்கள். நமக்கு அல்லாஹு தாலா ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, உமர் உம்மத்தின் சித்தீனிலா சபீன், என்னுடைய உம்மத்துமார்களுக்கு அல்லாஹ் தாலா 60ல இருந்து 70 வரை தான் கொடுத்திருக்கிறான்னு சொல்லி, அதே நேரத்துல மற்ற உம்மத்துமார்களுடைய அமல்களை எல்லாம் விட சிறந்த அமல் செய்ததாக அல்லாஹு தாலா தன்னுடைய பட்டோலையில் பதிவு செய்வதற்காகத்தான் இது போன்ற ரமதான் மாதம் வெள்ளிக்கிழமை இரவு, வெள்ளிக்கிழமை பகல், திங்கட்கிழமை இரவு, திங்கட்கிழமை பகல் மற்றும் ஆஷுரா நாள், இது போன்ற புனித நாட்களை எல்லாம் தந்து குறைஞ்ச ஆயுளை பெற்ற நமக்கு முன்போந்த சமுதாயத்தார்களை விட அதிக நன்மைகளை நம்முடைய லிஸ்டில் பதிவு செய்வதற்காக அல்லாஹ் தாலா இது போன்ற மாதங்களையும் நாட்களையும் தந்திருக்கிறான். எனவே இவற்றை நாம் பாழாக்கி விடக்கூடாது, வீணாக்கி விடக்கூடாது. அல்லாஹு தாலா புனித ரமதான் மாதத்திலும் மற்ற உயர் சிறந்த நாட்களிலும் நல்லமல் செய்வதற்கு எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹு தாலா தௌஃபீக் தருவானாக. ரமதான் மாதம் பிறந்து விட்டாலே சொர்க்கத்தின் கதவுகள் திறக்கப்படுகின்றன, நரகத்தின் கதவுகள் அடைக்கப்படுகின்றன என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இதா தஹல ரமதானு ஃபுத்திஹத் அப்வாபுல் ஜன்னத்தி வ உல்லிகத் அப்வாபு ஜஹன்னம். நரகத்தின் கதவுகள் அனைத்தும் இழுத்து பூட்டப்படுகின்றன. நரகத்தின் கதவுகள் இழுத்து பூட்டப்பட்டா எந்த கபர்லயும் அதாபு இருக்காது. அது காபிராக இருந்தாலும் சரிதான். முஸ்லிம்களுடைய கபர்ல முஸ்லிம்கள் பாவிகளா இருந்தா அவங்க அதாபு நிறுத்தப்படும். காபிர்கள் நிரந்தர பாவிகள் தான். இந்த ரமதான் மாதத்தினால அவங்களுடைய கபர்லையும் அல்லாஹ் தாலா நிறுத்திடுறான். இதுதான் இந்த ஹதீஸினுடைய கருத்து.
அல்லாஹு ஜல்லஷானு வ தஆலா நம்முடைய நோன்புகளை எல்லாம் கபூல் செய்து முஸ்லிமான மோமினான ஆண் பெண் அத்தனை நபர்களுடைய குற்றங்களையும் அல்லாஹ் தாலா மன்னித்து இறைவனுடைய நெருக்கத்தையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய குர்பு என்ற நெருக்கத்தையும் நாம் எல்லோருக்கும் தருவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.